வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. கொஞ்ச நாளுக்கு முன்னால் நான் ஒரு செய்தியை பார்த்தேன். ஃபேஸ்புக்கில் ஒரு செய்தி வந்துருந்துச்சு, ஒரு நண்பர் கொடுத்துருந்தார். என்னென்னு படித்து பார்த்தா bank சம்மந்தமாக இருந்தது. அதனால் சரி, பேங்க்குன்னா நம்ம எப்பயும் படிப்போம் இல்லையா, அதனால் சரி படித்து பார்த்தேன். அதை படித்து பார்த்தா உண்மையிலேயே நான் அதிர்ந்து போயிட்டேன். ரொம்ப அதிர்ச்சிகரமான ஒரு செய்தி தான் அது. அவர் என்ன சொன்னார்னு உங்களுக்கு அப்படியே சொல்கிறேன். அவர் bank போயிருக்காரு. சாரி, அவருக்கு திடீர்னு ஒரு மெசேஜ் வந்திருக்கு. ஒரு நாள் ஒரு மெசேஜ் வந்திருக்கு. அந்த மெசேஜ் அவர் ஓப்பன் பண்ணி பார்த்தவர் அதிர்ந்து போயிட்டார், நில குலைஞ்சு போயிட்டார். காரணம் என்னென்னா, அதில் என்ன போட்டிருன்னா, your account S B I account closed அப்படின்னு போட்டு தேதி போட்டு வந்துருச்சு. இவர் பார்த்து அலண்டுட்டார். காரணம் என்னென்னா, இதில் அவர் அவர் நிறைய பணம் வச்சுருக்காரு. அதில் லேக்ஸ் கணக்காக பணம் வச்சுருக்காரு. எவ்வளோ வச்சுருக்காருன்னு அவர் சொல்லலை, சிக்ஸ் டிஜிட்டில் வச்சுருக்காருன்னு சொல்கிறாரு. சிக்ஸ் டிஜிட்னா அது எப்படியும் வந்து லேக்ஸ் கணக்கில் தானே இருக்கும், ஒரு லட்சத்துக்கு மேலே தான் இருக்கும். ஸோ ஒரு லட்சத்துக்கு மேலே ஒரு பணம் வச்சுருக்கிறாரு. அவரும் டிரான்சாக்ஷனும் பண்ணிகிட்ருக்காரு. அப்படி இருக்கும்போது இதை க்ளோஸ் பண்ணது அவருக்கு பெரிய அதிர்ச்சி ஏற்பட்டுருச்சு. உடனே பதறி அடிச்சுட்டு இவர் என்ன பண்ணியிருக்காரு, பிரான்ச்சுக்கு போயிருக்கார். பிரான்ச்சுக்கு போயிட்டு அந்த மேனேஜரை பார்த்து, சார் இந்த மாதிரி விஷயம் சார், அக்கௌண்ட் க்ளோஸ் பண்ணியிருக்கிறீங்க, ஏன் சார் இது அப்படின்னு எதாவது கேட்டிருக்காரு. அதற்கு அந்த பிரான்ச் மேனேஜர் சொன்னாராம், சார் இது எங்களுக்கு சம்மந்தம் இல்லாதது, இது ஹெட் குவார்ட்டர்ஸில் பண்ணுறாங்க, ஹெட் ஆஃபீஸில் பண்ணுறாங்க, அதனால் எங்களுக்கு இதெல்லாம் சம்மந்தம் இல்லை சார், இது தெரியாது சார் அப்படின்னு ஏதோ சொல்லியிருக்காரு. உடனே இவர் சொல்லி சொல்லியிருக்காரு, நம்ம கஸ்டமர் சொல்லியிருக்காரு, என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, ஒன்றா பணம் ஆகும், இல்லைனாக்கா நீங்கள் க்ளோஸ் பண்ணலாம், ஜீரோ பேலன்ஸ் இருந்தால் கூட க்ளோஸ் பண்ணலாம், இன்னாப்ரேட்டிவ் வந்தால் க்ளோஸ் பண்ணலாம், எதுவுமே இல்லை, அதில் பணம் நான் வச்சுருக்கேன், லேக்ஸ் கணக்கில் பணம் வச்சுருக்கிறேன், அதில் நான் ஆப்ரேட்டிவ் பண்ணியிருக்கிறேன். அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி சார் அதை க்ளோஸ் பண்ணலாம், இதுக்கு முன்னே எனக்கு இன்ஃபார்ம் கூட பண்ணலை, இன்ஃபார்ம் பண்ணியிருந்தால் கூட பரவாயில்ல, இந்த மாதிரி உங்கள் அக்கௌண்ட் நாங்கள் க்ளோஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் எதுவுமே பண்ணாமல் இல்லீகலாக என்னுடைய அக்கௌண்ட்டை எப்படி நீங்கள் க்ளோஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருக்காரு. இவர் இவ்வளோ பேசும்போது தான் அவருக்கு வந்து மேனேஜருக்கு ஏதோ பொறி தட்டிருக்குது, ஏதோ தப்பு நடந்திருக்குது அப்படின்ட்டு. நீங்கள் எவ்வளோ சார் பேலன்ஸ் வச்சுருந்தீங்க வச்சுருந்தீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. இவர் அந்த அமௌண்ட்டை சொல்லியிருக்காரு. சொன்னோடனே அவருக்கே அதிர்ச்சியாக போயிடுச்சு. யாருக்கு? மேனேஜருக்கு. இவ்வளோ அக்கௌண்ட் இவ்வளோ பேலன்ஸ் இருக்கும்போது எப்படா க்ளோஸ் பண்ணாங்க அப்படின்ட்டு உடனே கம்ப்யூட்டர் நோண்டி இருக்கார். கம்ப்யூட்டரில் வெரிஃபை பண்ணியிருக்காரு. கம்ப்யூட்டரில் வெரிஃபை பண்ணி பார்த்தா இவர் அக்கௌண்ட்டை தவறுதலாக அவங்க க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இந்த அக்கௌண்ட் ஹோல்டர்னுடைய அக்கௌண்ட்டை தவறுதலாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
இது என்ன பண்ணுறது அப்படின்ட்டு சரி வேறு வழி இல்லை இவர்கிட்ட சொல்லிதான்ட்டு இவர் சொல்லியிருக்காங்க. சார் இது இது தவறுதலாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க சார், நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி கொடுத்துறேன் சார் மறுபடியும் அப்படின்னு இருக்காங்க. இவர் என்ன சார் இவ்வளோ அமௌண்ட் இருக்கும்போது எப்படி சார் த நீங்கள் தவறு தவறு ப தவறுதலாக க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறீங்க, இது என்ன இவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருந்தால் எப்படி சார் இது அப்படின்ட்டு இவரும் கேட்டிருக்காரு. சார் எப்படியோ தவறு நடந்துருச்சு சார், எப்படின்னே தெரியல எனக்கும், நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி கொடுத்துறேன் சார் அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்கார். அது நீங்கள் எந்த செலவும் பண்ண வேணாம் சார், நானே எல்லாம் பண்ணி கொடுத்துறேன் சார் அப்படின்ட்டு ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்காரு. அது ஓப்பன் பண்ணி கொடுத்தது என்னன்னா, ஒரு பழைய அக்கௌண்ட்டு ரெக்கவரி பண்ணி கொடுக்கல, பழைய அக்கௌண்ட் நம்பரை கொடுக்கல, பழைய அக்கௌண்ட் க்ளோஸ் பண்ணது க்ளோஸ் ஆனது தான், புது அக்கௌண்ட் நம்பரை கொடுத்துருக்காரு. இப்போ அது புது அக்கௌண்ட் நம்பர் கொடுத்ததில் என்ன என்ன பிரச்சனைன்னா, இவர் அந்த atm கார்டும் அப்ளை பண்ணால் புதுசாக அப்ளை பண்ணணும், பழைய atm கார்டு யூஸ் ஆகாது. இவர் ஏற்கனவே பழைய அக்கௌண்ட்டுக்கு வச்சுருப்பார் இல்லையா, அந்த atm கார்டு யூஸ் ஆகாது, அது தூக்கி போட வேண்டியதுதான். ஏன்னா இவங்க வந்து அக்கௌண்ட் க்ளோஸ் பண்ணிட்டாங்களே, அந்த இது யூஸ் ஆகாது. அடுத்தது இவர் புதுசாக அப்ளை பண்ணி அந்த கார்டு வாங்கணும், இது ஒரு பிரச்சனை. அது அவர் சொல்லியிருந்தார், சார் கார்டு புதுசாக வாங்கணுமே சார், இப்போ வந்து நான் செக்கை வெளியில் கொடுத்துருக்கேன், அந்த செக்கெல்லாம் இந்த அக்கௌண்ட்டுக்கு தான் வரும், பழைய அக்கௌண்ட்டுக்கு தான் வரும், பழைய அக்கௌண்ட்டுக்கு வந்தால் அது ரிட்டர்ன் ஆகும், ரிட்டர்ன் ஆகுனா அதை நீங்கள் சார்ஜ் பண்ணுவீங்க, இவ்வளோ எல்லாம் பிரச்சனை இருக்கே சார், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க மாட்டிங்களா, இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னதுக்கு அப்படின்னு இவர் சொல்லியிருக்காரு. அவங்க இல்லை சார் இல்லை சார், எந்த பிரச்சனையாலும் நாங்கள் பார்த்துக்கிறோம் சார், இது எப்படியோ தவறுதலாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க சார், நாங்கள் பார்த்துக்குறோம் சார், நான் பார்த்துக்கிறேன், இதுக்கு என்ன செலவானாலும் சரி, இந்த அக்கௌண்ட் க்ளோசிங் சம்மந்தமாக என்ன செலவானாலும் சரி அதை நான் பார்த்துக்கிறேன் சார், எந்த பிளை பின் விளைவு ஏற்பட்டாலும் அதை நான் உங்களுக்கு சரி பண்ணி கொடுத்துறேன் சார் அப்படின்ட்டு அந்த மேனேஜரை சொல்லி சமாதானப்படுத்தியிருக்காரு. அதை அந்த நண்பர் அதில் எழுதியிருந்தார் ஃபேஸ்புக்கில், ஒரு பேங்க்கு குரூப் தான், அதில் எழுதியிருந்தார். பாருங்களேன் எவ்வளோ பிரச்சனை வருது, யாரோ செய்கிற தவறுக்கு எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க பாருங்கள். அந்த மேனேஜருக்கும் கஷ்டம், அந்த கஸ்டமருக்கும் கஷ்டம், அங்கே இருக்க ஸ்டாஃபுங்களுக்கும் கஷ்டம். இப்போ யார் பதில் சொல்லணும், யாரோ செஞ்ச தப்புக்கு இப்போ யார் பதில் சொல்லணும், அந்த மேனேஜர் பதில் சொல்லணும். அவருக்கு ஆக்சுவலாக உண்மையாக சொல்ல மாதிரி அவருக்கும் தெரியாது. ஹெட் ஆஃபீஸில் க்ளோஸ் பண்ணியிருந்தால் இவருக்கு என்ன தெரியும், ஏன் க்ளோஸ் பண்ணாங்க, என்ன க்ளோஸ் பண்ணாங்க அப்படின்னு தெரியாது. இவர் ஹெட் ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி கேட்டாலும் கரெக்டாக ரெஸ்பான்ஸ் இருக்காது. ஏன்னா தப்பு அவங்க பண்ணியிருக்காங்க, அதனால் ரெஸ்பான்ஸ் கரெக்டாக இருக்காது. அவங்கள வந்து பிடிக்கிறதே கஷ்டம். இந்த செக்ஷனில் அந்த செக்ஷன் போங்கன்னு, அந்த செக்ஷனுக்கு இன்னொரு நம்பர் கொடுத்தா அங்கே பாருங்கன்னுவாங்க, அங்கே கேட்டாக்க எங்களுது இல்லைங்க சார், நாங்கள் அங்கே பாருங்கன்னு சொல்லுவாங்க. இது மாதிரி மாற்றி மாற்றி தான் சொல்லிட்டு போவாங்க. வீண் அலைச்சலாக தான் இருக்கும் இல்லையா, அது வந்து காரியம் வந்து ஒழுங்காக நடக்காது. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்களே விட்ருங்க, அதிகாரிங்கெல்லாம் விட்ருங்க, நம்ம அக்கௌண்ட் நாம் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். சொல்லப்போனால் டெய்லி ஒரு தடவை செக் பண்ணிடுங்க, அக்கௌண்ட் க்ளோஸ் ஆச்சா இருக்குதா அப்படின்னு செக் பண்ணுங்க. பணம் மட்டும் இல்லை, தவறுதலாக க்ளோஸ் பண்ணுறது தான் நம்ம இல்லைன்னு சொல்லலை, இருந்தாலும் அது நம்மளை பாதிக்குது இல்லையா. நம்மளை பாதிக்கலாம் பரவாயில்ல, நம்மளை பாதிக்குது அப்படின்னும் போது நம்ம எதுக்கும் அடிக்கடி நம்ம அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி அதை ஒழுங்காக இருக்குதா, அதில் பணம் என்ன டெபிட் ஆயிடுச்சா தெரியாமல் வேறு அக்கௌண்ட்டில் டெபிட் பண்ணுறது நம்ம அக்கௌண்ட்டில் டெபிட் பண்ணிட்டாங்களா, பேலன்ஸ் சரியாக இருக்குதா அப்படின்ட்டு ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு நாளும் நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா இது மாதிரி திடீர்னு க்ளோஸ் பண்ணிட்டாக்கா அந்த பணம் என்ன ஆகுன்னா இங்கே இருக்காது, அந்த பணம் வேறு இடத்துக்கு போயிடும். இவங்க எடுத்துக்க மாட்டாங்க, பேங்க்கில் இருக்கவங்க எடுத்துக்க மாட்டாங்க. இப்போ அது வந்து நமக்கு தான் கஸ்டமர் கஸ்டமருக்கு தான் பெருத்த பிரச்சனையாக ஆயிரும். ரொம்ப ஒரு அவசரத்துக்கு பணம் வேணும்னாலோ அல்லது ஒரு கிரிட்டிக்கலான டை டைமில் அந்த பணம் வேணும்னாலோ டக்குன்னு நம்ம செய்ய செய்ய முடியாது, ப பணம் எடுக்க முடியாது. அவங்களாலையும் டக்குன்னு இன்னொரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்து இந்தாங்க பணம் அப்படின்ற மாதிரி எல்லாம் செய்ய முடியாது. ப்ரொசீஜர் படி தான் அவங்க பண்ண பண்ண முடியும். அதனால் அவங்களாலையும் டக்குன்னு பண்ண முடியாது. ஸோ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. டெய்லி எதுக்கும் உங்கள் அக்கௌண்ட்டை ஒரு முறை பார்த்துங்க, அது உயிரோடு தான் இருக்குதா அல்லது க்ளோஸ் பண்ணிட்டாங்களா அப்படின்னு ஒரு ஒரு முறை பார்த்துங்க, பார்த்துக்கிறது நல்லது. ஸோ இதை சொல்கிறதுக்காக தான், கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.